ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். 2025 புத்தாண்டு எல்லா ராசிக்காரர்களுக்கும் நல்லபடியாக அமைவதற்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்று கடகராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் எப்படி பலன் இருக்கும் என்று பார்ப்போம். கடகராசிக்கார நேயர்களே, உங்கள் கபடமில்லாத மனதுக்கு எல்லோருமே இனியவராக தோன்றுவார்கள். செவ்வாய் உங்கள் ராசியிலேயே அமர்ந்திருக்கிறார். இந்த நேரத்தில் புத்தாண்டு பிறக்கிறது. வெற்றி பாதையில் நீங்கள் பயணிப்பீர்கள். அரை குறையாக நின்று போன வேலையெல்லாம் முழுமையாக நிறைவடையும். இதுவரையிலும் பணக்கலக்கத்துடன் சேர்ந்து கிடந்த உங்களுக்கு இனி சுறுசுறுப்பாகி விடுவீர்கள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். உங்கள் ராசிக்கு ஆறாவது ராசியில் இந்த புத்தாண்டு பிறக்கிறது. சேமிக்கும் அளவிற்கு வருவாய் கூடும். சிலருக்கு அடிப்படை வசதிகள் கூடும். எதிரிகளை வீழ்த்துவதற்கு உள்ள நிலையை ஏற்படும். வீண் ஆடம்பர செலவுகளை குறைப்பீர்கள். கணவன் மனைவிக்குள் பாசம் அதிகரிக்கும். மனைவி வழி உறவினர்களால் நல்ல ஆதாயம் உண்டு. பிள்ளைகளால் பெருமை உண்டு. பழைய வாகனத்தை மாற்றுவீர்கள். நண்பர்களின் ஒத்துழைப்பு உண்டு. விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களை வாங்கும் வாய்ப்புகள் ஏற்படும். சனி ஆறில் நின்று சனி எட்டில் நின்று அஷ்டமத்து சனியாக திகழும் இந்த நிலையில் வீண் கோபம், மனக்கலக்கம் ஏற்படலாம். ஏமாந்து போன தொகையை நினைத்து வருத்தப்படுவீர்கள். மற்றவர்களை நம்பி பேசிய முடிவுகள் எடுக்கக்கூடாது. குடும்பத்துடன் வெளியூர்களுக்கு செல்லும் முன் வீட்டு பாதுகாப்பில் விசேஷ கவனம் செலுத்துவது நல்லது. வீட்டில் களவு போகவும் வாய்ப்பு உள்ளது. குடும்ப அந்தரங்க விஷயங்களை வெளிநபர்களிடம் சொல்லக்கூடாது. அந்த முயற்சி நல்ல வழி வகுக்காது. தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். பெரிய நோய்கள் அறிகுறிகளெல்லாம் இருப்பதைப் போல உங்களுக்கு தோன்றும். ஆண்டு பிறப்பு முதல் மே 10ஆம் தேதி வரை குரு உங்கள் ராசிக்கு லாப வீட்டில் இருக்கிறார். உங்களின் செல்வம் செல்வாக்கு கூடும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். புது பதவிகள் தேடி வரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வீட்டில் கூடுதலாக ஓர் அறை அல்லது தளமமைக்கும் முயற்சிகள் வெற்றியடையும். அயல்நாடு தொடர்பான நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். கல்யாண பேச்சுவார்த்தை நல்ல விதத்தில் முடியும். வீட்டு விசேஷங்களை நீங்கள் முன்னின்று நடத்துகின்ற வாய்ப்பு ஏற்படும். மே 11ஆம் தேதி முதல் வருடம் முடியும் வரை குரு உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டில் மறைகிறார். வீண் செலவுகளால் சேமிப்புகள் குறையும். யாருக்காகவும் சாட்சி கையெழுத்து நீங்கள் போடக்கூடாது. எதிர்பாராத பயணங்கள் இருக்கும். பழைய கடன் பகையை நினைத்து அவ்வப்போது நீங்கள் கலக்கமடைவீர்கள். இந்த ராசி பெண்களுக்கு எதிர்பார்ப்புகள் நல்ல நிறைவேறும். எதிர்பார்த்த தொகை கைக்கு வரும். கணவர் புது தொழில் தொடங்குவார். வங்கியில் அடமானமாக வைத்திருந்த வீட்டு பத்திரத்தை நீங்கள் மீட்டுக்கொள்வீர்கள். வியாபாரிகளுக்கு வாடிக்கையாளர்களின் தேவை அறிந்து கொள்முதல் செய்வீர்கள். நீண்ட நாளாக மனதில் நிலைத்திருந்த மாற்றங்களை நீங்கள் இப்போது உடனடியாக செயல்படுத்துவீர்கள். விளம்பரங்களால் வியாபாரத்தை நீங்கள் அதிகப்படுத்துவீர்கள். கொடுக்கல் வாங்கலில் சுமூகமான நிலை உங்களுக்கு ஏற்படும். மெடிக்கல், எலக்ட்ரானிக்ஸு, பெட்ரோகெமிக்கல்ஸ் இந்த துறைகளில் நல்ல ஆதாயம் உண்டு. பழைய பங்குதாரரை மாற்றுவீர்கள். புது ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீர்கள். உத்தியோகஸ்தருக்கு உங்களை கசக்கி பிழிந்த மேலதிகாரி வேறு இடத்திற்கு மாற்றப்படுவார். தள்ளிப்போன பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். உங்களின் திறமையையும் கண்டு உயரதிகாரிகள் ஆச்சரியப்படுவர். இனி அனாவசியமாக விடுப்பெடுக்க மாட்டீர்கள். எனினும் அவ்வப்போது மற்றவர்களின் பணிகளையும் சேர்த்து பார்க்க வேண்டும். சக ஊழியர்களில் சிலர் உங்களை பற்றி மேலதிகாரிகளிடம் குறை கூறுவார். அலுவலகத்தில் எல்லா நடவடிக்கைகளையும் உஷாராக இருக்க வேண்டும். கணினித்துறையில் இருப்பவர்கள் உங்களில் சிலர் தற்போது பணிபுரியும் அலுவலகத்திலிருந்து தலைமை அலுவலகத்திற்கோ அல்லது வேறு இடத்திற்கோ மாற்றப்படும் வாய்ப்பு உண்டு. சம்பளம் உயரும். மொத்தத்தில் அலைச்சல் மற்றும் வேலைப்பளுவை கொடுத்தாலும் வருடத்தில் மையப்பகுதியில் திடீர் திருப்பங்களை தருவதாக இந்த புத்தாண்டு அமையும். நீங்கள் திங்கட்கிழமை தோறும் அம்பாளை வழிபட்டு எல்லா நலங்களும் பெற்று வாழ்வீர்களாக. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.